Vision and courage to build a legacy. CASAGRAND, transforming lives.
CASAGRAND Presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள், சாதனையாளர்களின் சரித்திரம்.
இவங்க மதுரையின் அஹ், மண்ணின் மைந்தர்னு சொல்லலாமா எப்படின்னு தெரியல, அதை மேடம் கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா கோயம்புத்தூர்ல பிறந்து இங்கே இது வந்து அவங்களோட புகுந்த வீடா அஹ், இருக்குன்னு சொல்றாங்க மதுரையில். Doctor Rajakumari Jeevagan, Chairman, Women's Entrepreneur Forum, Tamil Nadu Chamber of Commerce and Industry. இவங்களோட ப்ரொஃபைல் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பக்கத்துக்கு போகுது. அது ஒன்று. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வாங்கின அவார்ட்லாம் போட்டு வச்சிருக்காங்க அதில். See, இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கில். எந்தெந்த வருஷம் என்னென்ன வாங்கணுன்றதை வந்து ஞாபகப்படுத்தி டாக்குமெண்ட் பண்ணுறதுன்றது ஒரு எக்ஸப்ஷனல் ஸ்கில். இவங்க வந்து ஒரு காலேஜ் டேஸ்லேருந்தே ஒரு ஸ்டாராக இருந்திருக்காங்க. இந்த ரேங்க் ஹோல்டர் இன் எக்கனாமிக்ஸ் கோயம்புத்தூரில் படிச்சிருக்காங்க. Founding and manager partner of Waalai Foods, started in nineteen ninety six. இதில் சார் நைன்டி பர்சன்ட் விமன் அப்படின்னு சொன்ன மாதிரி அவங்களோட பிராண்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து விமன் எம்ப்ளாயிஸ் இருந்திருக்காங்க. Currently the chairman of We Forum, works for the cause of women and their role in entrepreneurship. Women ஏன் entrepreneurship உள்ள வரணும் அப்படின்றதுக்காக அந்த காஸ்க்காக சாம்பியன் பண்றாங்க. She represented India in U N on Commission of Status of Women in the U N headquarters. அதில் வந்து அஹ், இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி டாக்டர் ராஜகுமாரி ஜீவகன் அஹ், போய் பேசியிருக்காங்க. நல்ல பலத்த கரகோஷத்தோட சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்ற மாதிரி மேடையில் இருக்கிற ஒரே ஃபீமேல் ஸ்பீக்கர் எங்களுக்கு. Madam, all yours.
அவதாரங்களை பத்தாகவும், கிரகங்களை ஒம்போதாகவும், திசைகளை எட்டாகவும், ஸ்வரங்களை ஏழாகவும், சுவைகளை ஆறாகவும், திணைகளை ஐந்தாகவும், வேதங்களை நான்காகவும், கனிகளை மூன்றாகவும், இனத்தை ரெண்டாகவும், ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தார்கள். ஸோ இன்னைக்கு kalyanamalai பற்றி சொல்லணும். நான் இதுக்கு அக்ரி பண்ணதே அந்த டிசிப்ளின் தான். ஏன்னா சாரோட இதில் அஞ்சாவது பாயிண்ட்டை சொன்னார். எல்லாமே ஒரு டிசிப்ளின் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து பேசுறது, கூப்பிட்ட இடத்துல வர்றது, அஹ், சீக்கிரம் எந்திரிக்கிறது, சீக்கிரம் படுக்க, so many things. It's not just morally attached. So kalyanamalaiயோட எல்லாமே நீங்கள் பாருங்கள், அவங்க ரொம்ப value based discipline. So I always appreciate. So I thank Meera and Nagarajan sir for bringing me here. இன்னைக்கு வந்து இங்கே எல்லாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பண்ணுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. I have been familiar with these people. சொல்லுவாங்க இல்லையா, ஊக்க வைப்பவர்கள் ஊக்கி வைத்தால் ஊக்குவிக்கிறவன் கூட தேக்குவிப்பான்.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு எல்லாம் மோட்டிவேஷன். நம்ம அதுலேருந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா என்னோட லைஃப் பார்த்தீங்கன்னா, நான் விருதுநகரில் பிறந்தேன். அலைமகள், கலைமகள், மலைமகள்னு எங்கள் அம்மா வெறும் பெண் தெய்வங்களாக கும்பிட்டு அஞ்சாவது ஒரு பெண் வேணும்னு ரொம்ப ஆசையாக. ஏன்னா நாலு பசங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ரொமான்டிக் ஹார்ட் இருந்தது. கண்டிப்பாக அவங்க குழந்தை இவ்வளோ ரிஸ்க் எடுக்கக்கூடாது, பட் அதையும் மீறி பெண் குழந்தை வேணும்னு சொல்லி அவங்க என்னை நான் பிறந்தப்போ she was declared almost dead. எங்கள் தாய் மாமா சைக்கிளில் போய் பிளட் வாங்க போனாராம். ஸோ அந்த காலத்துலலாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு குழந்தைன்னா ஒரு வீட்டில் தான் நாங்கள்லாம் பிறந்திருக்கிறோம். அப்போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் வீட்டில் தான் அவங்க உயிர் எடுத்திருக்காங்க. அப்போ நான் நிறைய தடவை கேட்பேன் எங்கள் அம்மா கிட்ட, ஓ நான் பிறந்து உங்கள் உயிர் எடுத்தேனாம்மா அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, நீ பிறந்து எனக்கு உயிர் கொடுத்தேன்வாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாற்பது வருஷம் வாழ்ந்தாங்க. ஒரு பெண் குழந்தை வேணும். ஏன்னா பெண் அப்படின்னா ஒரு அறிவு, அழகு, ஸோ மெனி திங்ஸ், வரவு. ஷீஸ் அ வரவு இல்லையா? ஏன்னா எனக்கு வந்து இது மென் விமன் அப்படின்னு இல்லை, அது ஒரு சக்தி, இது ஒரு சக்தி. ஓகே, ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் ஒரு இனம் தான். பட் அவங்கவுங்களுக்கு உள்ள பவர்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ அன்னைக்கு எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நான் ஒரு பெரிய சந்தர்ப்பமாக நினச்சேன். வாழ்க்கை ஒரு சோகம், தாங் நம்ம தாங்கிக் கொள்ளணும். வாழ்க்கை ஒரு சந்தோஷம், பகிர்ந்து கொள்ளுங்க. வாழ்க்கை ஒரு போராட்டம், போராடுங்க. இப்படி எனக்கு வந்து அந்த நேரம் வந்து எங்கள் அம்மா என்னை எப்படி இருந்தது, it was so much in me. இந்த லைஃப்பை வந்து நான் ரொம்ப ப்ரெஷியஸாக பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ஊஞ்சலில், வாழ்க்கைன்ற ஊஞ்சலில் அவள் மேலேயும் கீழேயும் போகலாம், பட் அந்த பிடியோடு உட்காடுறாளா, அதுதான். அந்த ஊஞ்சலை விட்டு கீழே விழாமல் இருக்கிறாளா, அதுதான் ஒரு பெண் பார்க்கணும். மேலே போகலாம், கீழே வரலாம். யாரோ நம்ம மாமனார் அப்பா சப்போர்ட் கொடுப்பாங்க, நிறைய பேர் சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. So it's all okay, ups and downs. But are you with the grip on the swing? அந்த ஸ்விங்கில் நம்ம ஒரு கிரிப்போடு உட்காடுறோமா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்குறப்போ அந்த எண்ணங்கள் வந்து நல்லா வளர்த்துக்கணும்னு நினைப்பேன். அந்த ஒரு மார்க்கெட்டுக்கு போனால் ஒரு உருளைக்கிழங்கு தக்காளியை கூட எவ்வளோ அழகாக பார்த்து எடுக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம எண்ணங்கள் எவ்வளோ நல்லா இருக்கணும் உள்ள, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? சரியான எண்ணங்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் ஒரு வளர்ச்சியை கொண்டு வர முடியாது. அந்த thought process is very important. நான் அந்த கதைகளில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கதைகளில் ஒரு மாங்க் வந்து உட்காந்துருப்பார். நான் வந்து நிறைய பேர்ட்ஸ் வந்து அவர் மேலே உட்காரும். காலையில் ஒரு குழந்தை கேட்கும், சார் எனக்கு அங்கிள் எனக்கு ஒரு பேர்டு பிடிச்சி கொடுக்குறீங்களான்னு. அப்போ அந்த அவங்க அப்பா சொல்கிறாரு, எப்படியோ ஒரு பேர்டை பிடிச்சி கொடுங்க, டெய்லி எத்தனை பறவை உங்கள் மேலே வந்து உட்காருதுன்னு. அடுத்த நாள் அந்த எண்ணத்தோடு உட்காருவார், ஒரு பறவை கூட அவர் பக்கத்தில் வராது. ஸோ எண்ணங்கள் வந்து வைப்ரேஷன்ஸ் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிரும், சரியா இல்லை இவர் எண்ணம் இன்னைக்கு அப்படின்றது. ஸோ நான் நல்ல எண்ணங்களை வளர்க்குறப்ப you come for a doership. கர கர்ம வீரர் காமராஜரோட வழிகளில் வந்தவன் நான். ஏன்னா எங்கள் வீடில் வந்து கோயம்புத்தூரில், I from basically from Coimbatore. அங்கே வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய ஆள், கோயம்புத்தூரில் குரு ஹோட்டல்னு சொல்லிட்டு they were minting, they were doing so much business. ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா டேர்ன் ஓவர் ஃபிஃப்டீஸில் பண்ணுவார் எங்கள் அப்பா. அப்போ நினச்சி பாருங்கள், ஃபிஃப்டீஸில் அந்த மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்ண முடியுமா இன்னைக்கு அப்படின்னு. ஸோ கல்லாவே ஓட்ட குழி விழுந்துரும்னு சொல்லுவார் எங்கள் தாத்தா. ஸோ குருசாமி நாடார்னு சொல்லி எங்கள் தாத்தா, அவங்க நல்லா ஒரு வெல்ஃபேர் ஆட்டிடியூடோட ஒரு பாசிட்டிவாக அவங்க வ- வந்த ஒரு காலங்கள். ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் எப்பவுமே ஒரு பெண் அப்படின்னா ஃபண்டமெண்டல்ஸ் இன்டாக்டாக இருக்கணும்.
ஃபியூஷன் எப்படி வேணால் வச்சுக்கலாம், பேஸ் அந்த அந்த வேல்யூஸ் வந்து it has to be intact. அது வந்து இது I am very particular about. ஏன்னா கொஞ்சம் அபியாசமும் பயிற்சியும் நம்ம வச்சு வைராகியத்தோடு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. I was from a defence school. நான் படித்தது மிலிட்ரி ஸ்கூலில். நான் டிஃபென்ஸ் ஸ்கூலில் படித்தப்ப தாய்மொழி, பல தாய்மொழி உள்ளவர்கள் என்னோட படித்தவங்க. டிஃபென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அண்ணன் இறந்துட்டாங்கன்னு பாடியை கொண்டு வருவாங்க, திடீர்னு அப்பா இறந்துட்டாங்க. இதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும். எப்படி இவங்க டெத்து வந்து டே டு டே லைஃப்பில் ஒரு பகுதியாக பார்க்குறாங்க, நாட்டுக்காக எவ்வளோ patriotic. So patriotism towards parents and towards a country அந்த நேரம் எனக்கு இன்கல்ட் ஆனது. இன்றைக்கும் நம்ம நாடு, நம்ம ஊர், நம்ம மக்கள் நினைக்கலைன்னா, பேஸ் இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் அது அந்த இதை கொண்டு வர முடியாது. அப்புறம் காலேஜுக்கு போனோம். ஸோ வானம் ஒரு போ போதி மரம், நாளும் ஒரு செய்தி தரும். கட கடவுள் நம்மளுக்கு காலேஜ் டேஸில் அவ்வளோ சியர்ஃபுல்லாக அவ்வளோ போனோம். I was the secretary for commerce. So M G R கிட்ட பெஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர் அவார்டு வாங்கினேன், சீஃப் மினிஸ்டர்கிட்ட. அப்போ வந்து இதே தாட்டு தான், இதே பாசிட்டிவிட்டி, இதே இது, நான் பிரச்சனைகள் இல்லைன்னுலாம் கிடையாது. எங்கள் அம்மா நிறைய கேம்ஸ் விளையாடணும். I was a state basketball player. I used to represent India. எங்கள் எனக்கு பெர்மிஷனே கிடைக்காது. இப்போ வந்து பெண்களுக்கு வந்து அதான் மீரா நானும் அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தோம், ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்காரங்களோட தான் போராடணும். அப்படி கிடையாது. வீடுகளில் வீடுலேருந்தே எங்கள் ஸ்போர்ட்ஸ் போராட்டம் ஆரம்பிச்சிடும். நான் போட்டா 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 வேண்டாம் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் how we developed. And கல்யாணம், எங்கள் மாமியார்கிட்ட தான் நான் வந்து வேலையிலே படித்தேன். ஃபங்க்ஷனலாக இருக்கிறது அவங்கக்கிட்ட தான் படித்தேன். ரொம்ப கண்டிஷனாக தான் இருப்பாங்க, இது செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், சீக்கிரம் எந்திரிக்கணும். பட் அதெல்லாம் நான் முத்து முத்தாக சொத்து சொத்தாக ஒவ்வொரு வேலையும் சேர்த்தேன். இன்றைக்கி வந்து ட்ரைனிங்க்கு போகிறோம், காசை கொடுக்குறோம், அங்கே படிக்கிறோம், இங்கே படிக்கிறோம். மதர் இன் லாக்கிட்டையும் மதர்கிட்டையும் வேலை படிக்காதவங்க எங்கேயுமே படிக்க முடியாது. ஹோம் இண்டஸ்ட்ரி தான் utmost the best industry, the biggest industry is home industry. அதில் ஷேரிங், கேரிங் எல்லாமே படிச்சிடலாம். எம்பிஏவோட எல்லாமே படிச்சிடலாம். ஒரு ஆள் சமைப்பாங்க, அத்தனை பேரும் வரிசையாக சாப்பிட வர்றப்ப பகிர்ந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ ஒரு பெண்ணோட வாழ்க்கை கல்யாணம்னு அப்படின்னு வர்றப்போ கடலில் பாத்வே போடுற மாதிரி, அது வந்து ஒரு பூமியில் போடுற வழி கிடையாது, கடலுக்குள்ளே போடணும். இன்றைக்கெல்லாம் எடுத்ததும் ஜாடிக்கு ஏற்ற மூடிலாம் கிடைக்காது, எடுத்ததும் டைவர்ஸ். என்னைய வந்து கலர், நான் ப்ளூ கலர் சரினா அவன் பிளாக் கலர் கேட்குறான், எனக்கு பிடிக்கல, கம்பேட்டபிலிட்டி இல்லை. என்ன கம்பேட்டபிலிட்டி இருக்குது? இன்றைக்கி வரைக்கும் கம்பேட்டபிலிட்டி எந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்காச்சும் ஃபுல்லாக இருந்திருக்கா? எல்லாமே சாக்ரிஃபைஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், விட்டு கொடுத்து போகிறது, ஸோ மெனி திங்ஸ். அதுக்கப்புறம் துன்பத்தில் இன்பம், இன்பத்தில் துன்பம்னு நம்ம வளர்ந்து வந்தோம். வளர்ந்து வர்றப்போ you start creating yourself. அதில் வந்து நான் மதுரை வந்து வண்டி ஓட்டுறப்போ, கார் ஓட்டுறப்போ, என்ன மேடம் கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் வரீங்கன்னு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வண்டி ஓட்டுறப்ப கேட்டவங்க, இன்றைக்கி நான் நிறைய லேடிஸ் வண்டி ஓட்டுங்க, செல்ஃபாக இருங்க, செல்ஃப் மேனேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்க்குறப்ப it's we are so happy. See, it is evolving. இன்றைக்கி பெண்களோட ஒரு முயற்சி. அதே மாதிரி தாய்மை எவ்வளோ பெரிய பிரம்மாஸ்திரம். நம்ம ஒரு மதராக வர்றது வந்து எவ்வளோ கிளாரிட்டி, எவ்வளோ கரேஜ் அந்த நேரம் நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போல்லாம் வந்து சமைச்சு சமைச்சு தட்டில் போட்டோம், இன்னைக்கு சமைச்சு சமைச்சு நெட்டில் போடுறோம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு.
எல்லாமே வந்து நெட்டில் போட்டு நாலாயிரம் லைக்ஸை வாங்குறோம். வீட்டில் ஒரு லைக் வாங்கியிருப்போமா? இல்லை. அன்னைக்கு ஒரு லைக் எங்கள் மாமியார் நல்லா இருக்கு நீ போட்ட குலோப்ஜானு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் வாங்க முடியாது. எங்கள் ஹஸ்பண்ட் அவர் அப்படி தாங்க சொல்லுவார், சாப்பாடெல்லாம் அவருக்கு இப்படி தான் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். பட் நாலாயிரம் லைக்ஸை வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி we have to know between reality and the real life என்ன, ஒரு அஸ்பைர்டாக இருக்கிற லைஃப் என்ன, ஆக்சுவலாக இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தெரியாமல் ஒரு மாயில போய் மாட்டுறப்ப தான் நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு வர்றது. அந்த மாதிரி நம்ம தாண்டி வர்றப்போ we were care givers. ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம கூட இருக்கிற எல்லாருமே பெரிய கன்சர்னோடு வள வளர்ந்துருப்போம். ஜாயிண்ட் ஃபேமிலி அந்த மாதிரி வளர்ந்துருப்போம். இப்போ வந்து நான் I had my foundation which was for differently able. ஏன்னா எனக்கு வந்து ஃபிசிக்கலாக இவ்வளோ கஷ்டப்படுறவங்க எப்படி தான் இவ்வளோ வேலைகளை பார்க்குறாங்க, ஃபிசிக்கல் லிமிட்டேஷன்ஸ் இருந்தும் எக்ஸல் பண்ணுறாங்க, என்னால் முடியும் நம்ம அதெல்லாம் எனக்கு ரொம்ப turning point. So I learned a lot from them and they were a very big motivation for me, the differently abled. எங்கள் அம்மா அப்பா இறந்ததோ, எங்கள் அம்மா அப்பா நான் நாற்பது வயசு இருக்கிறப்ப I lost my parents. So I had G M S Foundation in their name. இப்போ இவங்க சிஎஸ்ஆர்னு சொல்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிற ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரூபா எங்கள் அம்மா அப்பா பேரில் எடுத்து வச்சு இன்றைக்கி நம்ம ஊனமுற்றோர்களுக்கு செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், வேலை வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இன்றைக்கி அந்த association I'm there as a patron in Tamil Nadu for the differently abled. So இது வந்து நம்ம ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம போகிற பாதையில் நிறைய விஷயங்களை நம்மளாலேயும் ஃபோல்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். Nothing was easy for me also. அதுக்கப்புறம் பிஸ்னஸ், பிஸ்னஸில் நீங்கள் வர்றப்போ எவ்வளோ வரும் பெண்கள் வந்து மாவு தேய்க்கிறேன், அரைச்சி குளிக்கிறேன், எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வீட்டில் இருந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், ஆளுக்கு ஒரு வேலைகளை பார்ப்பாங்க, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், சின்ன சின்ன பணம் சேர்த்து வச்சாங்க, மைக்ரோ கிரெடிட், ஹோம் இண்டஸ்ட்ரியில் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி வெளியே கொண்டு வரோம், ஹோம் ப்ரனாஸ்ன்னு கொண்டு வரோம், அதுக்கு ஒரு லைசன்ஸை வாங்குறோம். ஏன்னா வேலை செய்ய தான் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அந்த வேலையை செஞ்சு சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரலை, காசாக்குறதுக்கு நம்மளுக்கு சொல்லித்தரலை. இன்னைக்கு அது ஆண்டர்பனர்ஷிப்பாக மாறுது. அருள் இல்லாமல் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாமல் இவ்வுலகம் இல்லை. நீ என்ன செய்கிற? ஃபஸ்ட்டு கேள்வி what is your name, what is it your டூயிங்னு கேட்குறாங்க. ஹஸ்பண்ட் பேரெல்லாம் கூட இன்னைக்கு விட்டுட்டாங்க, எந்த குடும்பம் ஹஸ்பண்ட். அப்போ நம்ம ப்ரொடக்டிவாக இருக்கணும் அப்படின்றப்ப business will start owning you. பிஸ்னஸ்லாம் வந்து நம்ம ஓன் பண்ணுறோமோ இல்லையோ, நம்மளை ஓன் பண்ணும். பத்து தடவை நம்மளை தேடும். அந்த மாதிரி ஒரு இது. எப்போ சேல்ஸ் ஆரம்பிக்குதுன்னு கேட்குறப்ப எங்கள் சேம்பரில் நிறைய மீட்டிங்கில் சொல்லுவோம், யார் கஸ்டமர் வந்து நோன்னு சொன்ன நிமிஷம் சேல்ஸ் ஆரம்பிக்குதுன்னு நினச்சி பாருங்க. இப்படிலாம் நம்மளுக்கு படிக்கணுமா? எஸ் சொன்னால் தான் சேல்ஸ்ன்னு நினச்சோம், நோ சொல்கிறப்ப தான் we start negotiating. ஏன் வாங்குங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, லேடிஸ் எல்லாம் இருப்ப நிறைய லேடிஸ் தான் இங்கே இருக்கிறீங்க. பெண்கள் தொழில் செய்கிறதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா இருக்குது, பத்தாயிரம் ரூபா இருக்குது, என்னன்னான்னு இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கடலில் அலை நின்று என்னைக்கு நீ குளிக்க, குதிச்சு தான் குளிக்கணும், இல்லைன்னா நல்லா முங்கி குளிக்க தெரியணும், குதிக்கணும். நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் தெரியும் பார்த்தேன். Doership is very important. So we have we அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சுருக்கோம் தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸில். அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டில் ஒரு லேம்ப் மாதிரி கொண்டு போய் இதுதான் உங்களோட ரூமு அப்படின்னு காமிக்கிற மாதிரி, தொழில்னா என்ன, ஏன்னா புலிவாலை பிடிச்ச மாதிரி பெண்கள் தொழில் பிடிச்சிருக்கோமா, அதுக்குள்ளே நுணுக்கங்கள் அது எல்லாமே சேம்பர் ஆஃப் காமர்ஸில் வி அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. வருஷத்துக்கு நாலாயிரத்து ஐநூறுரூவா வாங்குகிறோம். மாதம் ஒரு மீட்டிங் இருக்கும். We will Ask them, we will try to motivate these people. அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப்பை பற்றி சொல்லி தருவேன். ஏன்னா தொழில் எல்லாரும் பண்ணிடலாம், பட் லீடர் ஆகிறோமா அப்படின்னு பார்த்தா லீடர்ஷிப் என்டையர்லி டிஃப்ரெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏபிள் விமன் வந்து she is equal to a kingdom. ஒரு அரசாங்கத்துக்கு சமம் ஒரு பெண்ணோட திறமை. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு திறமையான ஒரு பெண் ஒரு குடும்பத்தை ஆள்றாளா, இல்லை வியாபாரத்தை வராளா, இல்லை சோஷியல் சர்வீஸ் எது வேணா இருக்கட்டும், she is a kingdom herself அப்படின்றத. ஆனால் தொழிலுக்கு வந்து நம்மளுக்கு வேண்டியது வெல்ஃபேர் ஆட்டிடியூடு தானுங்க. நிறையா வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும், வெல்ஃபேர் இருக்கணும். அப்போ நல்லது கருதி நம்ம நினைக்கிறப்ப ஒரு தொ லீடராக மாறுறோம் அப்படின்னு. அண்ட் நிறைய விஷயங்களில் வந்து நம்ம மனசு உடையிறது அப்படின்றது, உடையிற இடம் நிறைய வரும். நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணுவாங்க, அது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ இதையும் தாண்டி அப்போகும் அப்படின்னு நினச்சி போகிறப்ப தான் நம்மளுக்கு வந்த துரோகத்தையும் நீங்கள் தாண்டணும். நிறைய பேர் துரோகம் பண்ணுவாங்க, நிறைய பேர் மாற்றி பேசுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு பிடிப்பில்லாமல் போயிடுன்றக்காக நீங்கள் அதையும் தாண்டணும். பண கஷ்டன்றது, பண நஷ்டன்றது அடுத்த ஒரு வரி. அதையும் நீங்கள் தாண்டணும்னா காஸ்ட் கட்டிங் பண்ணுங்கள், எப்படி செலவுகளை குறைக்கலான்னு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விமர்சனம், பெண்களை வந்து நிறைய இடத்துல தொழில் பண்ணுறாங்களேன்னா விமர்சனம் பட, அதையும் நீங்கள் தாண்டி தான் வரணும். ஏன்னா காய்க்கிற மரத்துக்கு அடி விழும் இல்லையா? அதெல்லாம் அந்த critics how you take it. And before I could conclude, ஏன்னா ஒரு நாலஞ்சு லேர்னிங் இப்போ அவங்க சொன்னதில் விஸ்டம்லேருந்து சில முடிவுகள் எடுங்க, படபடன்னு சொல்லி இமோஷன்ஸில் எடுங்க. நான் நிறையா எடுத்துருந்தேன், அழுதேன் வச்சேன். எதிர்ப்பு நிறையா வரும். எதிர்ப்பு வர்றப்ப ஃபேவரபுளாக விண்டை மாற்றி டேக் ஆஃப் பண்ணணும் பிளெயின். அதே மாதிரி வேல்யூ பேஸ்டாக culturally rooted you can be globally orient. நான் ஐநாக்கு போகிறப்ப நிறைய அது ஒரு பெரிய ஒரு சகாப்தம். ஸோ நம்ம கல்ச்சரை நம்ம எப்படி மதித்து போகிறோம், அதில் ஒரு அன்செட் லா இருக்குது. அந்த கல்ச்சர்லாம் சும்மா சாதாரண கல்ச்சர் கிடையாது. ஸோ அதுபடி போகிருக்கிறோம். காக்கா சேஷ்டையை வளர்த்துக்கோங்க. காக்கா தண்ணிக்குள்ள பானையில் அதுவாக கல்லை போட்டு யாரையும் குறை சொல்லாமல் தண்ணியை குடிச்சு நிறைவாக போகுது இல்லையா, ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு. இதுதான் பிஸ்னஸில் ஆப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி, ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜி, அதெல்லாம் பேசுகிறது எல்லாம் இந்த இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் தான். அது பேர்ட்ஸ் கிட்டேருந்தே நீங்கள் பார்க்கலாம், அனிமல்ஸ் கிட்ட. And keep yourself mentally and physically fit. So அஷ்டலக்ஷ்மியில் எந்த லக்ஷ்மி நீங்கள் பார்க்குறீங்களோ, ரசிக்கிறீங்களோ, தைரிய லக்ஷ்மி மட்டும் விடாதீங்க. அது அஷ்டலக்ஷ்மியில் that's very important. And நான் என்ன பார்த்துக்கிறேன், நான் செல்ஃபிஷாக இருக்கிறேன், நான் ஒன்று பெண்ணை வந்து திடீர்னு மனசு மாறும், நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் எனக்குன்னு மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி செல்ஃப் இன்ப்ரெசண்ட்டாக மாறிடாதீங்க. செல்ஃபாக ப்ரிசர்வ் பண்ணுறேன்னு சொல்லி செல்ஃப் இன்ப்ரெசன்மெண்ட்டுக்குள்ளே போகாதீங்க. சேவ் டு பி சேவ்டு. என்ன ஒன்றுனா சிக்கனப்படுத்துங்க. அது கரண்ட்டோ லைட்டோ சாப்பாடோ துணி எல்லாமே சிக்கனப்படுத்துங்க. துணியை தவிர எல்லாத்துலேயும் சிக்கனப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு யோசிக்கக்கூடாது. இக்கரை பச்சை, என்னோட கரை பச்சை, எனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நான் செய்யணும். What is it you do with what you have, இருக்கிறத வச்சு நீ என்ன பண்ணுற, அதுதான். அந்த அளவுக்கு படிச்சுக்கோங்க. And always protect your peace. படுத்தா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிம்மதியாக தூங்கணும். அதை கெடுக்கிற அளவுக்கு எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கே தெரியும் எதை செஞ்சால் அந்த நிம்மதி கெடும்னு. அதே மாதிரி keep key keep empowering yourself.
டெய்லி புதுசு புதுசாக படிங்க, தெரிஞ்சுக்கோங்க, கேளுங்க, அப்ளை பண்ணுங்க. அண்ட் கீதை வந்து சத்திரியனுக்கு தான் சொல்லப்பட்டது. இதில் வந்து சோம்பேறிங்களுக்கு சொல்லப்படலை. ஸோ ஓடுறவன் செய்கிறவன் டூயருக்கு. So many things other. விவேகானந்தோட லைன்ஸில் உங்களுக்கு தெரியும், எந்த பாதையில் நீங்கள் போகிறப்ப பிரச்சனையே இல்லையோ அந்த பாதையே தப்பு. எந்த பாதையில் நீங்கள் போகிறப்ப நூற்றி எட்டு பிரச்சனையை சந்திக்கிறீங்களோ கரெக்டான பாதையில் இருக்கீங்க. ஸோ புத்தாவோட வரிகளில் புத்தா சொல்லுவார், கவலையே இல்லாத பிர மனுஷனை பார்க்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. போய் ஒரு மனுஷன் நீ பார்த்தா கூட உப்பு வாங்கிட்டு வான்னு அனுப்புவார். அந்த உப்பு வாங்க போனவன் இன்னும் திரும்பலையாம், இன்னும் உப்பு வாங்கிட்டு வரான். So thank you for this opportunity.
மேடமோட ப்ரொஃபைல்லாம் எட்டு பக்கம் இருக்குன்னு பார்த்தா இவங்களுக்கு நோட்ஸ் எழுதலான்னு பார்த்தேன். ஒன்று எழுதுறதுக்குள்ளே அடுத்த ஒரு சொல்லிடுறாங்க. மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க இந்த பத்தாயிரம் வாலா சரவடி மாதிரி ம், ஒரு வெடி வெடிச்சுன்னா அடுத்தடுத்து வருதா டக்கு டக்குன்னு. ஆனால் அவங்க சொன்னதுலேயே ரொம்ப விஷயம் இந்த ஹோம் ப்ரானஸ்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. ஓகே, புதுசாக ஒரு விஷயம் செய்ய சொல்லி கொடுக்குறாங்க, அதை எப்படி மானிட்டைஸ் பண்ணணும்னு சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு. அதுதான் இந்த we forum. So இங்கே இருக்கிற பெண்கள் நீங்கள் ஏதாவது அஹ், அஹ், அந்த வி ஃபோரமில் மெம்பர் ஆகி பெனிஃபிட் ஆகணும்னா I think அதுக்கு கரெக்டான பர்சன். நிறைய நல்ல விஷயம், ability to take risk, sacrifice and adjustments பற்றி பேசினாங்க, கிரிட்டிசிசம் பற்றி பேசினாங்க. ஒரு விஷயம் நல்ல விஷயம் செஞ்சாலே நாலு பேர் நாலு விதமாக பேசுவோம். அதுவும் குறிப்பாக நம்மளுடைய அஹ், சகோதரிகள் எதாவது செய்யணும்னு நினச்சா உனக்கு எதுக்கு வம்பு அஹ், அப்படின்றது தான் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டாக வரும். பட் அதெல்லாம் தாண்டி கிரிட்டிசிசம் உதாசீனப்படுத்திட்டு மேலே போயிட்டே இருங்க, குதின்றாங்க. ஃபஸ்ட்டு நீ தண்ணிக்குள்ளே குதின்னு. லாஸ்ட்டும் ஒரு விஷயம் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது, இக்கரையும் பச்சை, ம் அந்த சைடு இல்லை இந்த சைடும் பச்சை தான் அப்படின்னாங்க. ஸோ நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
It breeds profusely. Nobody can kill the cockroach because the cockroach is able to adapt to different situation. முக்கியமான குவாலிட்டி this ஆண்டர்பிரனருக்கும் பிஸ்னஸ்மேனுக்கும் லைஃபுக்கும் தேவை ரொம்ப முக்கியமான adaptability.
CASAGRAND presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள், சாதனையாளர்களின் சரித்திரம்.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.